என்ன சொல்லியிருக்க? நீங்கள் பிஜேபிக்காரங்க வந்து வந்து பாரு, முதல்ல உள்ளுக்குள்ளே ஓட ஓட சிறுத்தைகள் விரட்டுவாங்க. இதுக்கப்புறம் தான் இருக்குது தேர்தலில் வந்து திமுகவா பிஜேபியாங்கிறது இல்லை, விசிகாவா பிஜேபியாங்கிறது தான்.
செருப்படி 2026ல விசிகா கொடுக்க போறாங்க உங்க தலைவருக்கு. எங்க தலைவர் மேல கை வச்சிருவியா? வச்சு பாரு, தமிழகமே கொதிக்கும்.
என் உயிரினும் மேலான தமிழ் பெருங்குடி மக்களே, உங்கள் அனைவருக்கும் மேலரசம்பட்டு சண்முகத்தின் பணிவான வணக்கங்கள். அன்பு உறவுகளே, நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு நம்முடைய காணொலிக்கு ஒரு லைக் செய்து தொடர்ந்து நம்முடைய காணொலியை பாருங்கள். தொடர்ந்து நமக்கு ஆதரவு தாருங்கள். அன்பு உறவுகளே, யார் முதலில் செருப்பில் அடித்தது? யார் முதலில் செருப்பில் அடித்தது? நீயா நானா? என்னுடைய தலைவனை நீ முதலில் செருப்பில் அடிப்பேன் என்று சொன்னதனால
நல்லா தெரிஞ்சுக்க பிஜேபி காரங்களா, நீ ஓட்டு கேட்டு என்னைக்கு போனாலும் எங்க தெருவுக்கு தான் நீ வரணும். ஊர் ஊருக்கு ஒருத்தனாவது இருப்பான். நாங்க விடுதலை சிறுத்தை ஒரு சிறுத்தையாவது உண்டு உன்னைய செருப்ப கழட்டி அடிக்க வேண்டாம். ஏ அண்ணாமலை, இங்க மதுரையில் உள்ள பிஜேபி காரன் வேட்டி கட்டி ஒருத்தன் நடக்க முடியாது.
முடிஞ்சா நீ கையை வச்சு பாடுறா என் தலைவன் மேல. 2026ல நீங்க மக்கள் கிட்ட ஓட்டு கேட்க வந்தீங்கன்னா
திமிரி எழு திருப்பி அடியா, திரும்பி வா. தமிழக மக்கள் உனக்கு செருப்படி 2026ல விசிகா கொடுக்க போறாங்க உங்க தலைவருக்கு. எங்க தலைவர் மேல கை வச்சிருவியா? வச்சு பாரு, தமிழகமே கொதிக்கும்.
உங்களை மக்கள் எப்படி செருப்புல அடிக்க போறாங்க பார்ப்போம், நீங்களா நாங்களா அப்படின்னு ஒரு பெரிய கருத்தியல் யுத்தம். இது கருத்தியல் யுத்தமா? உன்ன செருப்புல நான் அடிக்கிறதா என்ன செருப்புல நீ அடிக்கிறதான்னு பேசுறது ஒரு கருத்தியல் யுத்தமா அப்படின்னு மக்கள் பேசிக்கொள்ளுகின்ற ஒரு கேவலமான நிலைக்கு தமிழ்நாட்டு மக்களை மாற்றிவிட்டார் திருமாவளவன். அங்க விசிகா தொண்டர் செருப்பில் அடிப்பேன் என்று பேச, இங்க பாஜக தொண்டர் முதல்ல நீங்க வாங்க மக்கள் முன்பு ஓட்டு கேட்டு யார் முதலில் செருப்பில் அடிக்க போவது அப்படின்னு இங்க இந்த அம்மா பேச, இப்ப மூன்றாவதாக ஒரு நபர் இங்க பேசிட்டு இருக்காங்க. நீங்களே பாருங்களேன் அந்த காணொலி ஒரு முறை.
வந்து ஏதோ புதுசாக ஒரு காலம் முளைச்சிருக்கு போல. அதெல்லாம் எந்த புத்துக்குள்ள இருந்து வந்து தெரியல. நீ என்ன சொல்ற? ஊருக்குள்ள வந்தா 2026 தேர்தலில் தலைவர் என்ன சொல்லியிருக்க? நீங்கள் பிஜேபிக்காரங்க வந்து வந்து பாரு, முதல்ல உள்ளுக்குள்ள ஓட ஓட சிறுத்தைகள் விரட்டுவாங்க. இதுக்கப்புறம் தான் இருக்குது தேர்தலில் வந்து திமுகவா பிஜேபியாங்கிறது இல்லை, விசிகாவா பிஜேபியாங்கிறது தான். தேர்தல் காலத்தில் என்ன அடி அடிக்கிறோங்கிறத மட்டும் பாரு. உள்ளே வந்து ஓட ஓட வரட்டுவோம். நீ வந்து எங்களை சொல்கிறியா? கட்சியில் ஒரு தலைவரை தேர்ந்தெடுத்துக்கிறாங்க, நயினார் நாகேந்திரன் ஒருத்தர் தேர்ந்தெடுத்துருக்குறாங்க. அவரை தலைவர்னு சொல்லாமல் அண்ணாமலையை தலைவருங்கிற. பாப்பா ஒரு விஷயம் புரிஞ்சுக்க, சிறுத்தையை பார்த்து தான் ஆடு பயப்படும், ஆடை பார்த்து சிறுத்தை பயப்படாது. ஆட்டுக்குட்டியை அடித்து சாப்பிட்றது சிறுத்தை. பிரியாஸ்ரீ காயத்ரி ரகுராமன்ட்ட போய் கேளு, பிஜேபியில் இருந்தப்ப அந்த அம்மாவுக்கு என்ன பதிலடி கொடுத்தோம். பிஜேபியில் இன்னைக்கு அந்த அம்மா இல்லவே இல்லை, எங்கே போச்சுன்னே தெரில, காணாமல் போயிடுச்சு.
இது மாதிரி அப்புறம் இதை இப்போ சரஸ்வதினு ஒரு லேடி ஒன்று பேசிட்டு இருந்துச்சு, ஒரு பொம்பளை. அந்த பொம்பளை இன்னைக்கு எங்கே இருக்குன்னே தெரில. அர்ஜுன் சம்பத்து கூட இருந்துச்சு. இப்போ நீ வந்து அப்புறம் ஒருத்தி என்ன கன்னியாகுமரியில இருந்து ஒருத்தி பேசிக்கிட்டு இருந்தா, இப்போ நீ வந்திருக்கிற. ஒரு ஒருத்திக்கும் நாங்கள் பதில் சொல்லிட்டு பேசிகிட்டு இருக்கிறதா எங்கள் வேலையா? எல்லாரும் பயந்துருவாங்க அப்படின்னு. நீ எல்லாம் ஒரு ஆள். மொதல் உனக்கு தமிழ் ஒழுங்காக பேச தெரிஞ்சுச்சு அந்த வீடியோவில். நீ தமிழர்களை பற்றி பேசுகிற. தமிழர்கள், இவர் தமிழர்களின் தலைவராக ஒரு சாதி தலைவருங்கிற எங்கள் தலைவரை சாதி தலைவர் நீ பார்த்தியா? துப்புரவு தொழிலாளர்கள் பிரச்சனையை கோர்த்து விட பார்க்குற. துப்புரவு தொழிலாளர்கள் உட்கார்ந்த உடனே போய் களத்தில் நின்னவரே எங்கள் தலைவர். வந்து வழி மறைப்பான், எங்கள் தலைவரை முறைச்சி பார்ப்பான். எங்கள் தலைவர்கிட்ட வந்து அவன் வாய் வாய் விடுவான். நாங்கள் வந்து பார்த்துட்டு சும்மா இருப்போமா? அவனை நாலடியோடு விட்டது தப்பு. நீ உன்னோட இருப்பை நிரூபிக்கணுங்கிறதுக்காக எங்கள் தலைவரை சீண்டுன அப்படின்னா அதோட விளைவுகள் பெருசாக இருக்கும்.
இவங்க விசிகாவை சார்ந்தவர், இந்த அம்மா பேசுறது பாஜகவை சார்ந்தவர். இப்போ இந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் காரணம் யார்? நாட்டில் 1000 பிரச்சனைக்குது, நாட்டில் ஓராயிரம் பிரச்சனைகள் கிடக்கு. கேடுகட்ட திமுக ஆட்சியில மக்களுக்கு ஓராயிரம் பிரச்சனைகள் இருக்குல்ல, கேட்பதற்கு நாதி இல்லை. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் 4 ஆண்டுகளாக எதிர்க்கட்சி தலைவராகவே செயல்படாமல் இருந்து இப்பொழுதுதான் எதிர்க்கட்சி தலைவராக செயல்பட துவங்கி இருக்கிறார். என்ன தேர்தல் வருது இல்லையா, அதனால் அவர் எதிர்க்கட்சி தலைவராக செயல்பட தொடங்கி இருக்கிறார். ஆனா இத்தனை நாட்களாக இந்த திமுகவினுடைய அநியாயங்களை கேள்வி கேட்ட நபர்கள் 3 பேர். ஒருவர் அன்புமணி ராமதாஸ், இன்னொருவர் அண்ணாமலை, இன்னொருவர் சீமான். இந்த 3 பேரை தவிர இந்த கீழ்த்தரமான அரசியல் செயல்பாடுகளை கேள்வி கேட்டது இவர்கள் மட்டும்தான். எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அவர் கட்சியினுடைய உட்பிரச்சனைகளையே அவரால் சமாளிக்க முடியாம போராடிட்டு இருந்தார். இப்படிப்பட்ட சூழ்நிலையில தமிழ்நாட்டை எந்த நிலையில கொண்டு போய் திருமாவளவன் மாற்றி விட்டுட்டார் அப்படிங்கிறத நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். இப்போ தமிழ்நாட்டில் திமுக அரசால் நிகழ்ந்து கொண்டிருக்கின்ற அந்த அநியாயங்களை நம்ம பேச துவங்கினா நாள் தவறாமல் பேசலாம். அவ்வளவு பிரச்சனைகளை திமுக இந்த மக்களுக்கு இழைத்து கொண்டிருக்கிறது. ஆனா கேள்வி கேட்கறதுக்கு இங்க நான் மேற்கோள் காட்டிய அந்த 3 நபர்களை விட்டால் இங்க நாதி இல்லை. விஜய் உள்ள வந்தார், என்ன பேசுறாரு விஜய்? அவருடைய பேச்சில எந்த ஒரு தெளிவு இது வரைக்கும் இல்லை. இப்படிப்பட்ட பிரச்சனைகளை எல்லாம் இழுத்து விட்டு விட்டு திருமாவளவன் அவர்கள் எந்த நேரத்திலும் நம்மை கூட்டணியிலிருந்து கழட்டி விட்டு விடுவாரோ ஸ்டாலின் அப்படிங்கிற ஒரு பயம் அவருக்குள்ளவே இருக்கு. அது இல்லைன்னா சொல்ல முடியாது. ஏன் நான் இதை இந்த இடத்தில் உங்களுக்கு மேற்கோள் காட்டுகிறேன் அப்படின்னா, திரு திருமாவளவன் அவர்கள் இப்பொழுது என்ன பேசுகிறார்னு பாருங்க.
எதிரி பாஜகவினருக்கு உண்மையிலேயே சொரணை இருந்தால் விஜய் அவர்கள் என்னுடைய கொள்கை எதிரி பாஜக தான் என்று அறிவித்த நிலையில் விஜயோடு வலிந்து உறவாட இவர்கள் முயற்சிக்க மாட்டார்கள். அவர் வெளிப்படையாக எங்களின் அரசியல் எதிரி திமுக, கொள்கை எதிரி பாஜக என்று திரும்ப திரும்ப சொல்லுகிறார். நீங்கள் பேசுகிற கொள்கையில் அவருக்கு உடன்பாடு இல்லை. உங்களை எதிரி என்று அவர் பிரகடனப்படுத்தி இருக்கிறார். பிறகு எந்த அடிப்படையில் எந்த முகத்தை வைத்துக் கொண்டு அவருக்கு நீங்கள் ஆதரவு தருகிறீர்கள்?
பாஜக விஜயை நெருங்குகிறது. எதற்கு? கூட்டணிக்காக. எங்களுடைய கொள்கை எதிரி பாஜகன்னு சொல்லிட்டார். நேரடியாக எங்களுடைய கொள்கை எதிரி பாஜக தான் அப்படின்னு மேடையிலேயே பிரகடனம் செய்து விட்டார் விஜய். அப்படி இருக்கும் பொழுது நீங்கள் ஏன் கரூர் பிரச்சனையில விஜய்க்காக வரிந்து கட்டி கொண்டு நிற்கிறீர்கள் அப்படின்னு திருமாவளவன் கேட்கிறார். என்ன, விஜயனுடைய பிரச்சனைக்கு நீங்க ஏன் தலையிடுறீங்கன்னு கேட்கிறார் திருமாவளவன். விஜயனுடைய பிரச்சனையை அவர் பார்த்துக் கொள்ளட்டும், நீங்கள் ஏன் தலையிடுகிறீர்கள் அப்படின்ற கேள்வியை திருமாவளவன் முன்வைக்கிறார். ஒருவேளை நீங்கள் விஜய்க்கு உதவி செய்து விஜயை காப்பாற்றி உங்களுடைய கூட்டணிக்கு விஜய் இழுத்துக் கொள்ள முயற்சிக்கிறது பாஜக அப்படிங்கிற ஒரு பயம் திருமா கிட்ட இருக்கு. ஏன் இந்த பயம் திருமாவுக்கு வருது அப்படின்னா, விஜய் புதுமுகமாக அரசியலுக்கு உள்ள வருகிறார். ஆனால் அவருக்கு செல்வாக்கு பெரிய அளவுல இருக்கு. இந்த செல்வாக்கு ஒருவேளை பாஜக பக்கம் சென்றால் திமுக கூட்டணி செல்லா காசா மாறிடும். திருமா அவர்களுக்கு ஸ்டாலின் கொடுத்திருக்கின்ற டாஸ்க் என்ன? இயக்கத்திற்கு எந்த ஒரு பிரச்சனை வந்தாலும் அந்த இடத்துல நீ போய் தாங்கி பிடிக்கணும். அதைத்தான் நம்ம முட்டு கொடுக்கறதுன்னு சொல்றோம். கூட்டணிக்கு ஒரு பிரச்சனைனா அங்க போய் நீ முட்டு கொடுக்கணும். அதைத்தான் திருமாவளவன் அவர்கள் இப்பொழுது செய்து கொண்டிருக்கிறார். ஒருவேளை அதிமுக கூட்டணியில விஜய் இணைந்து விட்டால் திமுக கூட்டணி செல்லா காசா மாறிடும். அதற்காக எப்படியாவது இவர்களுக்குள்ள ஒரு ஈகோ பிரச்சனையை உருவாக்கி அவர்களுக்கு சூடு சோணை இருக்கிறதா இல்லையா அப்படிங்கிறது இவருக்கு வேண்டாம். ஏன்னா முதல்ல இவருக்கு இருக்காது அப்படிங்கிறதா எல்லாரும் கேட்டுட்டு இருக்காங்க. முதல்ல திருமாவர்களுக்கு அந்த சூடு சொரணை இதெல்லாம் உங்களுக்கு இருக்கா? அப்படியெல்லாம் இருந்தா நீங்க இவ்வளவு கீழே போய் விழுந்து கிடப்பீங்களா அப்படின்னு தான் உங்களை எல்லாரும் கேட்டுட்டு இருக்காங்க.
கொடியேற்றவன் ஒரு யுத்தம் தான். கூட்டணிக்காரனே கொடியேற்ற மாட்டான். கூட்டணியில் இருப்பவர்களுக்காக நாங்கள் அவர்களை தோளில் தூக்கி சுமந்தாலும் கூட எங்கள் கொடி என்றால் அவனுக்கு கசக்கும், ஓட்டு இணைக்கும். இது எல்லா காலத்திலும் நாங்கள் சந்தித்து வந்திருக்கிறோம். மூப்பனார் காலத்திலிருந்து சந்தித்து வந்திருக்கிறோம்.
ஆனா நீங்க அவர்களை உசுப்பேற்றி விட்டாலும் அவர்கள் ஏற்கனவே பிஜேபி இந்தியாவை ஆண்டு கொண்டிருக்கின்ற ஒரு இயக்கம், நீங்கள் இந்தியாவில் ஒரு தூசு. அப்படி இருக்கும் பொழுது பிஜேபியை விரல் நீட்டி கேள்வி கேட்கின்ற அவ்வளவு பெரிய அருகதை உங்களுக்கு இருக்கா? உங்க முதுகை ஒரு முறை நீங்களே திரும்பி பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும்.
உங்களுடைய முதுக நீங்களே ஒரு முறை திரும்பி பார்த்தீங்கன்னா அது உங்களுக்கும் தெரிஞ்சிடும். ஏன்னா பிஜேபியை அரசியல் ரீதியாக கருத்தியல் ரீதியாக எதிர்ப்பது தவறில்லை, அதை நம்ம தவறுனே சொல்லலை. எல்லா இயக்கங்களையும் கேள்வி கேட்பதற்கு ஜனநாயகத்தில் எல்லாருக்கும் உரிமை உண்டு. ஆனால் நீங்கள் கேட்கின்ற கேள்வி எப்படி இருக்குன்னா, திமுக கிட்ட ஒரு சீட்டை நேரடியா கேட்க முடியாத, அதை எதிரிகள் கிட்ட கேட்டு அங்க சீட்டு வாங்குறதுக்கு பேசிட்டு இருக்கீங்க அப்படின்னு நான் சொல்லலைங்க, மக்கள் சொல்றாங்க அப்படிதான். திருமாவளவன் அவர்களை 2 நாட்களுக்கு முன்பு திருமா அவர்கள் ஒரு வழக்கறிஞர்கள் சம்பந்தப்பட்ட ஒரு கூட்டத்தில் பேசுறாரு. அந்த கூட்டத்தில் வழக்கறிஞர் ராஜீவ்காந்தி தாக்கப்பட்ட அந்த சம்பவத்தை பத்தி பேசுறாரு.
அவர்கள் இந்த பிரச்சனையில் உடனே ஒரு 100 வீடியோ போட்டிருப்பாங்க. 20 பேர் உள்ள பூந்து பார் கவுன்சிலுக்குள்ள கொடூரமா தாக்கினார்கள். அவர் வந்து இப்ப உயிர் போற நிலையில படுத்து கிடக்கிறாரு. 15 நாள் ஹாஸ்பிட்டல்ல கிடக்கிறாரு. அப்படி ஒன்றும் இல்லை, ஆனா அவன் ஹாஸ்பிட்டல்ல போய் இப்படி படுத்து நாடகம் ஆடுறாங்கிறத சொல்றதுக்காக நான் என்ன சொன்னேன், ஒரு 4 தட்டு தட்டினாங்க, ஒழுங்கா கூட அடிக்கல, ஆனா அவன் போய் படுத்து கிடக்கிறான். இதான் அது கண்டென்ட், அதனுடைய பொருள். திருமாவளவன் வந்து பாரு வன்முறையை தூண்டுகிறார், இப்ப அடிக்க சொல்றாருல, இவர் இப்படி பேசுறவர், அப்ப அடிக்க சொன்னது உண்மைதானே அப்படின்னு ரெண்டையும் காரலேட் பண்றாங்க.
அவனுக்கு என்ன நடந்தது, எதற்காக அவனை 10 நாட்கள் மருத்துவமனையில வைத்துக் கொண்டு இருக்கிறார்கள் அப்படிங்கிற ஒரு கேள்வியை இவர் தான் முன் வச்சார். ஆனா அங்க என்ன நடந்தது அப்படிங்கிறத இந்த நபர் சொல்றார், கேளுங்க.
உன் பேர் என்னப்பா, எதுக்குப்பா திருமாவளவன் வண்டியை மறிச்ச, பார் கவுன்சில் ஐடி கொடு, உன் பேரை சொல்லு, உன் அட்ரஸ் சொல்லுன்னு கேக்குறாப்புல. சொல்லிட்டு நீ என்ன ஜாதின்னு கேக்குறாப்புல. போலீஸ் இவரை விசாரிக்க போனார்ல, அந்த 2 போலீஸும் உள்ள இருந்திருக்காங்க. பூட்டிட்டு உள்ளுக்குள்ள வச்சு சரியான அடி அடிச்சு கீழே போட்டு கழுத்துல மிதிச்சிருக்காங்க. கழுத்துல, முதுகுல, நெஞ்சில மூணுல மிதிச்சதுனாலதான் அவர் இன்ன வரைக்கும் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டு இருக்காப்புல.
பார் கவுன்சில் கட்டிடத்துக்கு உள்ள போன பிறகு காவல்துறை அதிகாரிகளுக்கு முன்பு விசிகாவை சார்ந்தவர்கள் குறைந்தது 15 பேர் 20 பேருக்கு மேல உள்ள போய் இந்த வழக்குரைஞர் ராஜீவ்காந்தியை சரமாரியா தாக்கி இருக்காங்க. அப்படி தாக்கினதுனாலதான் அவருக்கு வந்துட்டு அதிகமான உடல்ல உள்காயங்கள் அதிகமா இருந்ததுனாலதான் 10 நாட்களாக அவரு மருத்துவமனையில இருக்க வேண்டிய தேவை இருந்திருக்கிறது. ஆனா திருமா அவர்கள் என்ன சொல்றாரு அப்படின்னா, ஒண்ணுமே நடக்கலைங்க, சும்மா 2 தட்டு தட்டினாங்க, அவன் பார் கவுன்சில் உள்ள ஓடிட்டான். அங்க ஓடின பிறகு அவன் அங்க போறான் இங்க வரான் எல்லாருக்கிட்டையும் பேசுறான், நல்லா இருக்கிறான். ஆனா போலீஸ் வந்துட்டு ஸ்டேஷனுக்கு போனோம் வாங்கன்னு கூப்பிட்ட உடனே அவன் ஆக்ஷன் பண்ணிட்டான், விழுந்துட்டான். அப்புறம் உடனே ஆம்புலன்ஸ் வருது, தூக்கிட்டு போறாங்க, இது பண்றாங்க அது பண்றாங்கன்னு எல்லாத்தையும் இவர் பேசுறாரு திருமா அவர்கள். அவன் நடிக்கிறான் அப்படின்னு. உண்மையிலேயே நடிகன் வந்துட்டு அந்த இடத்துல ராஜீவ்காந்தி இல்லை, உண்மையிலேயே நடிகன் வந்துட்டு திருமா தான். திருமா அவர்கள் தான் வந்துட்டு உண்மையிலேயே நேரத்துக்கு தக்க இடத்துக்கு தக்க மிகப்பெரிய நடிகனாக இந்த ராஜீவ்காந்தி விவகாரத்துல நம்மால பார்க்க முடிந்தது.
திருமா அவர்கள் ஒரு அரசியல்வாதியாக இவ்வளவு நாட்களாக நாம் பார்த்துட்டு இருந்தோம். ஆனா அவருக்கு பின்னாடி ஒரு மிகப்பெரிய நடிகன் இருக்கிறார் என்பதை இந்த ராஜீவ்காந்தி சம்பவத்துல தான் வெளிப்படையா மக்களுக்கு தெரிய வந்தது. உண்மையிலே இந்த சம்பவம் திருமா அவர்களின் உண்மை முகத்தை மக்கள் அறிந்து கொள்ளுவதற்கு ஒரு நல் வாய்ப்பாக அமைந்திருக்கிறது. எவ்வளவு நாட்களுக்குத்தான் இந்த போலி முகத்தை கண்டு மக்கள் ஏமாந்து கடைசியில் வாக்களித்து விட்டு இவ்வளவு பெரிய கொடும் குற்றங்களை மக்கள் அனுபவிப்பது. உண்மையிலே மக்களுக்கு திருமாவர்களினுடைய உண்மை முகத்தை அறிந்து கொள்ளுவதற்கு இதுவெல்லாம் ஒரு நல்வாய்ப்பு காலம் ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறது. திருமாவர்கள் தன்னுடைய தலைமை பண்புக்கு எதிராக நடந்ததனால களத்தில் அவருக்கு எதிராக நிகழ்ந்த ஒவ்வொரு சம்பவத்தையும் பார்க்கும் பொழுது திருமாவினுடைய அரசியல் வாழ்க்கையை முற்றிலுமாக முடித்துவிடும் 2026 தேர்தல் என்பது நமக்கு நன்றாகவே தெரிகிறது. திருமா அவர்களினுடைய எதிர்கால அரசியல் எப்படி இருக்கும்னு பிஜேபியினுடைய அஸ்வத்தாமன் சொல்றாரு, கேளுங்க.
சொல்றாரு?
முறைச்சா அடிச்சோம்.
என்ன முறைச்சா நாங்க அடிப்போம். 2026ல ஒட்டுமொத்த தமிழக மக்களும் உங்களை முறைச்சு பார்ப்பாங்க. எழுதி வச்சுக்கோங்க. உங்களை நீங்க வந்தீங்கன்னா நீங்க வர்ற கூட்டணிக்கு மக்கள் ஓட்டு போட மாட்டாங்க. 8 கோடி தமிழக மக்களும் உங்களை முறைப்பாங்க. எத்தனை பேர் அடிப்பீங்க?
கண்டிப்பா.
நீங்க இன்னைக்கு பண்ணிருக்கிற விஷயம் என்ன பண்ணிருக்கீங்கன்னு உங்களுக்கு புரியுதா? 30 லட்ச ரூபா கார்ல நான் போறேன், டூ வீலர்ல போறவன் என்ன முறைச்சான்னா நான் இழுத்து போட்டேன்.
கண்டிப்பாக 2026 சட்டமன்ற தேர்தலில் அஸ்வத்தாமன் அவர்கள் கூறுவது 100 விழுக்காடு அரங்கேறும். நீங்க வேணா பாருங்க. அரசியல் என்பது தனிநபருக்கானதல்ல, மக்களுக்கானது. மக்களுக்கான களத்தில் நிற்கின்ற ஒவ்வொருவரும் தன்னுடைய நிலையறிந்தும் களத்தின் நிலையறிந்தும் பேசணும். இங்க தன்னுடைய நிலையறிந்து மட்டுமே திருமா அவர்கள் பேசுகிறார்களே தவிர கள யதார்த்தத்தை அறிந்து அவர் பேசல. கள யதார்த்தம் அதை நிரூபித்து காட்டும். 2026 நீங்க பொறுத்திருந்து பாருங்க. அதைத்தான் அஸ்வத்தாமன் அவர்கள் இங்கு பிரதிபலித்திருக்கிறார். மக்கள் கிட்ட இந்த அளவுக்கு ஒரு பிரச்சனையை தூண்டிவிட்டு தனக்கும் தன்னுடைய இயக்கத்திற்கும் மிகப்பெரிய அவப்பெயர் அவரே தேடிக்கொண்ட திரு திருமா அவர்கள் தமிழ்நாட்டின் அடுத்த சொல்றாங்க, கேளுங்க அவங்களுடைய தொண்டர்கள்.
வருங்கால முதலமைச்சர் அண்ணன் திருமாவளவன், வருங்கால முதலமைச்சர் திருமாவளவன், வருங்கால முதலமைச்சர் அண்ணன் திருமாவளவன், 2026 வருங்கால முதலமைச்சர் அண்ணன் திருமாவளவன், வருங்கால முதலமைச்சர் திருமாவளவன், வருங்கால முதலமைச்சர் அண்ணன் திருமாவளவன், 2026.
என்ன சொல்றது, இதையெல்லாம் கேட்டா நமக்கு சிரிப்பு தாங்க வருது. உண்மையிலேயே அந்த இடத்திற்கு அவர் தகுதியுடைய நபரா? இவரை தமிழ்நாட்டின் முதலமைச்சராக கொண்டு போய் அமர்த்தினால் நாடு என்ன ஆகும் சொல்லி பாருங்க. அவங்களுக்கு ஆசை இருக்கு, அவங்க தலைவர் முதலமைச்சர் ஆகணும் அப்படின்னு அவங்களுக்கு ஆசை இருக்கு. அதனால தொண்டர்கள் அப்படிதான் பேசுவாங்க. ஆனா அந்த இடத்திற்கு தகுதியுடைய நபரா திருமா அப்படின்னு யோசிச்சு பாருங்க.
சில நாட்களுக்கு முன்பு திருமா அவர்கள் ஒரு வார்த்தையை இதே போலதான் மேடையில் பேசுறார். நான் வந்துட்டு இந்தியாவுடைய பிரதமர் ஆகலான்னு கனவு கண்டுட்டு இருக்கேன், என்ன போய் முதலமைச்சர்ன்றீங்க அப்படின்னு சொன்னார். உண்மையிலேயே நீங்க தமிழ்நாட்டுக்கு தட்டு தடுமாறி முதலமைச்சர் ஆயிட்டா கூட தமிழ்நாட்டை யாராலையும் காப்பாற்ற முடியாது. ஆனா ஒருவேளை நீங்கள் உங்கள் வாயால் உதித்தீர்கள் அல்லவா பொன்முத்து, நான் இந்தியாவிற்கே பிரதமர் ஆகணும் அப்படின்னு ஆசைப்பட்டுக்கிறேன் அப்படின்னு, ஒருவேளை அதுவெல்லாம் நடந்து விட்டா இப்பொழுது பாகிஸ்தான் எல்லையிலையும் சீனா எல்லையிலையும் தான் வீரர்களை நிறுத்தி வச்சிருக்கோம், போர் வீரர்களை. ஆனா அப்படி ஒரு நிலை வந்தா தமிழ்நாட்டில் தான் ராணுவத்தை கொண்டு வந்து குவிக்க வேண்டிய சூழ்நிலை இருக்கும். நீங்கள் வளர்த்து வைத்திருக்கின்ற தொண்டர்கள் அப்படிப்பட்டவர்கள், அவர்கள் இப்படியே இப்படி செய்து கொண்டிருக்கிறார்கள் அப்படின்னா, ஒருவேளை நீங்கள் எல்லாம் உங்களுடைய ஆசைப்படி முதலமைச்சர் ஆயிட்டா நாடு தாங்குமா? நாடு தாங்குமா? அன்பு மக்களே, திருமா அவர்கள் பற்றின உங்களுடைய கருத்து என்ன? கருத்துரை பகுதியிலே பதிவு செய்யுங்கள். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு நம்முடைய காணொலிக்கு ஒரு லைக் செய்து தொடர்ந்து நமக்கு ஆதரவு தாருங்கள். இன்னொரு காணொலியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது mel arasampattu shanmugam. நன்றி, வணக்கம் அன்பு உறவுகளே.